ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, விஜயில் இன்னும் டூ வீக்ஸில் Climax அப்படிங்கிறதான். எஸ், என்ன அப்படின்னா நம்மளுடைய Super Singer season ten. So இந்த வாரம் வந்துட்டு ப்ரீ ஃபைனல்ஸ் வந்துருக்கு இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து Climax வந்துடும், அதாவது ஃபினால் எபிசோட் வந்துடும். ஸோ லைவாக எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ ஃபைவ் ஹவர்ஸ் அந்த மாதிரி ஸ்பெஷல் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ம- மதியம் மூணு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் அந்த மாதிரி கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே நெக்ஸ்ட் இன்னும் டூ வீக்ஸில் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை அந்த சீசனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எஸ், இந்த முறையும் நம்மளுடைய மாகாப்பா, நிஷா இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதனுடைய ப்ரொடக்ஷன் யார்? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு மீடியா மிஷன்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டைம் யார் ப்ரொடியூஸ் பண்ணுறா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு குளோபல் வில்லேஜஸ்டே கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சூப்பர் சிங்கர் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுவுமே அவங்க நல்லா பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எவ்ரி சண்டே வந்து ஃபைவ் ஓ கிளாக் வந்து ஒரு ஷோ டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களே, டிக் டிக் டிக். ஸோ அந்த ஷோ கூட குளோபல் வில்லேஜஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுவுமே கூட நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜிவி கிட்ட இப்போ எல்லா ஷோஸுமே ஓரளவுக்கு நல்லா கொண்டு வராங்க. அவங்க சைடு அந்த ஷோஸ்க்கும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே போல் விஜய் டிவியுமே இப்போ நிறைய ஷோஸ் இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணி கொண்டு வராங்க. ஸோ ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஷோஸாக இருந்தாலுமே வேறு வேறு ப்ரொடக்ஷன் ஹவுஸ், ஸோ அதை திங்க் பண்ணி வெல் எக்ஸிக்யூட் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். ஸோ குக் வித் கோமாளி அந்த வகையில் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ அது இது ஷோ, அது இது இது ஷோவுமே நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி டிக் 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 அப்படின்ற ஒரு நியூ ஷோ. ஸோ இப்போ வந்துட்டு எட்டு மணிக்கு வர ஸ்டார்ட் மியூசிக் வர கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த ஷோஸில் வந்து நல்ல ரீவேம்ப் வந்து அவங்களுமே காமிக்கிறாங்க. அதே போல் சண்டேஸில் வந்து மூவிஸ் கூட நல்ல ரேட்டிங்ஸ் வாங்குறது இல்லை. ஏன்னா one plus two plus ratings தான் வாங்குறாங்க. ஸோ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக சீரியல்ஸ் உடைய அந்த ஸ்பெஷல் எபிசோட் போட்டதும் ஓரளவு நல்ல ஒரு பிளான் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வந்துட்டு டிஆர்பி வந்துடும், அந்த சண்டே எபிசோட் என்ன ரேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வச்சு அவங்க மூவ் கண்டினியூ பண்ணலாமா இல்லைங்கிறத அவங்களுமே டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வாரம் வந்து நம்மளுடைய பாக்கியலட்சுமி சீரியல் வராங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து சூப்பர் சிங்கருடைய ஃபினாலேனா எனக்கு தெரிஞ்ச அடுத்தடுத்த வாரங்களில் தான் சீரியலுடைய அந்த டூ ஹவர் ஸ்பெஷல் இருக்கும். ஸோ சிறகடிக்க ஆசை ஸ்டில் டிலே ஆகுது அப்படிங்கிறத. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.